ஐஸ்வர்யவானாகணும் நீங்க நினைச்சீங்கன்னா பல விதமான பிரச்சனையில விழுந்துடுறோம் நம்ம. பண ஆசை எல்லா தீமைக்கும், அதை சிலர் இச்சிக்கிறாங்களாம், விசுவாசத்தை விட்டு வழுவி போறாங்க. ஏன்னா பண ஆசை வந்துச்சுன்னா விசுவாசம் போயிடும், விசுவாசம் போயிடுது. ஏன்னா பணம் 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 பணம்ட்டு இருக்கு. இந்த வழியில கிடைக்குமா, அந்த வழியில கிடைக்குமா, நான் இப்ப இயேசுவை பார்க்க மாட்டேன்றேன், எனக்கு இவங்க கிட்ட கேட்டா கிடைக்கும், அவங்க கிட்ட கிடைக்க, இந்த இந்த விசுவாசம் போயிடுது. இந்த விசுவாசம் இங்க வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, ஆண்டவர் மேல நிக்கணும்னு நினைக்கிறாரு. பிரதர் வந்து சொன்னாரு, அவரும் ஒரு வாடகை வீட்டுல தான் குடியிருக்கிறவரு. அவர் சொல்றாரு, என்னுடைய வாடகைக்கு நான் பணம் கட்டணும், நான் மனுஷரை அல்ல கர்த்தரை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், கர்த்தர் கொடுப்பார். இப்ப ரீசெண்டா ஒரு பதிவு ஏதோ ஒரு நம்பிக்கை டிவில பேசிட்டு இருந்தாரு. அவங்க பொண்ணுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியதான நிலைமை, முப்பதாயிரமோ முப்பத்தி ரெண்டாயிரமோ அதை கட்டணும்னு பேசிட்டு இருக்காரு. ஆஹ் இப்ப ஏதோ ஒரு பணத்தை கட்டணும்னு பேசிட்டு இருக்காரு, முப்பத்தி மூணு ரூபா இதை சொல்றாங்க. அதுக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க சொன்ன வார்த்தை அவரை உடைச்சிருக்குது. அப்பா கிட்ட கேட்கிறாரு, இன்னைக்கு வந்து முன்னாடியே பணத்தை கொடுத்து அதை கட்டுறதுக்கு ஆண்டவர் ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்றாரு. இதான் விசுவாசம். நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண போறேன், இல்ல ஒரு இடத்துல நான் இதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் பாருங்க. சில பேர் டிமாண்டே பண்றாங்க, எனக்கு இந்த மாதிரி கார் அரேஞ்ச் பண்ணிடுங்க, நாங்க வந்து போறதுக்கு செலவுகள்லாம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட தொகை, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆஃபரிங் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, அப்படியே அது ஒரு மாதிரி பாலிஷ்டா பேசக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. இதுவல்ல, சில விஷயங்கள் நாம் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பாடகர்கள் நிறைய காரியங்களை பாருங்க ஆண்டவருக்கு மகிமையா செலுத்தக்கூடிய, ஏன்னா அவங்களுக்கும் போராட்டங்கள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த டிமாண்ட் பண்ணி வரணும்ன்றது இருக்கக்கூடாது. அவர்களும் தேவனை பார்த்து விசுவாசத்தோடு வாழக்கூடியதான வாழ்க்கை தான் ரொம்ப அவசியமானது. இங்க பாருங்க, இந்த இடத்துல அந்த நம்முடைய சுய நீதி என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, விசுவாசத்தை விட்டு உலக பிரகாரமான சம்பாதிக்கிற காரியங்களுக்குள்ள அந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கத்திற்குள்ள போயிடுது. இப்ப நமக்கு என்ன சொல்லி தராருன்னா, நீயோ தேவனுடைய மனுஷன். அல்லேலூயா. நம்ம யாரா? அவ சொல்றாரு, தேவனுடைய மனுஷனே, நீயோ என்ன பண்ணு, இதெல்லாம் விட்டுட்டு ஓடு, நீதியை பிடிச்சுக்கோ, தேவ பக்தியை பிடிச்சுக்கோ, விசுவாசத்தை பிடிச்சுக்கோ, அன்பை பிடிச்சுக்கோ, பொறுமையை பிடிச்சுக்கோ, சாந்த குணத்தை பிடிச்சுக்கோன்றாரு.
இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
அல்லேலூயா. எதை பிடிக்கணுமோ அதை பிடி முதல்ல, எதை விடணுமோ விட்டுரு. கர்த்தர் இன்றைக்கு நம்மை பலப்படுத்தி நடத்துவாராக.